மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
HCL Foundation நடத்திய 6வது தேசிய சாம்பியன்ஷிப்பின் போட்டியில் 79 புள்ளிகள் பெற்று ஒட்டுமொத்த சாம்பியனாக மதுரை வந்த விளையாட்டு வீரர்களுக்கு ரயில்வே நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. சென்னையில் HCL Foundation சார்பில் 6வது தேசிய சாம்பியன்ஷிப்பின் போட்டிகள் நடைபெற்றது. இதில் 12 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 1400-க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் 800 ஆண்கள் மற்றும் 600 பெண்கள் கலந்து கொண்டனர். இதில் கபடி, பேட்மிண்டன், கூடைப்பந்து, பெண்களுக்கான கிரிக்கெட் போட்டி என 14 வகையான போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டிகளில் மதுரையைச் சேர்ந்த கல்வி டிரஸ்ட் சார்பில் 12 அரசு பள்ளிகளைச் சார்ந்த 45 மாணவர்கள் மற்றும் 7 பயிற்சியாளர்கள் சென்னை சென்று இந்த பிரதான சாம்பியன்ஷிப்பில் பங்கேற்றனர். இதில் 10 தங்கம், 3 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் என 79 புள்ளிகள் பெற்று ஒட்டு மொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றது. வெற்றி பெற்று மதுரை வந்தடைந்த வீரர் வீராங்கனைகள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு மதுரை ரயில்வே நிலையத்தில் கல்வி நிறுவனம் மற்றும் பெற்றோர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
மதுரையை சார்ந்த HCL மற்றும் கல்வி நிறுவனம் நடத்தும் இந்த குழுவானது நம்மளுடைய மாணவர்கள், மதுரையை சேர்ந்த 45 மாணவர்கள் தமிழ்நாடு அணிக்காக நேஷனல் HCL நடத்திய போட்டியில் SSN college சென்னையில் நடைபெற்ற போட்டியில் பங்கு பெற்று 79 புள்ளிகள் பெற்று முதலிடம் வகித்தனர். அதற்கு நம்ம மாணவர்களுக்கு இங்கு பாராட்டும் விதமாக இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இதுல மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 பள்ளிகள்ல இருந்து மாணவர்கள், நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல இருந்து மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 மாணவர்கள் மதுரையை சேர்ந்த மாணவர்கள் வந்து இந்த போட்டியில பங்கு பெற்றார்கள். இது வேரியஸ் டிசிப்ளின் பார்த்தீங்கன்னா football, volleyball, kabaddi, women's cricket, kho-kho, இந்த மாதிரி நிறைய விளையாட்டுல வந்து நம்ம மாணவர்கள் வந்து பங்கு பெற்று தங்கப்பதக்கமும் பெற்றிருக்காங்க. இது அவங்களுக்கெல்லாம் வாழ்த்தும் விதமாக HCL Madurai மற்றும் நம்முடைய கல்வி இணைந்து உங்களுக்கான இந்த பாராட்டு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாணவர்களுக்கு எங்களுடைய கல்வி நிறுவனம் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் இதில் வந்து பங்கு பெற்ற அனைத்து வாலண்டியர்ஸ் அவங்களுடைய பங்கும் இது மிக முக்கியமானது. ஏன்னா அவங்க மாணவர்களை வந்து ஊக்கப்படுத்தி அவங்களோட இருந்து இந்த நல்ல ஒரு அருமையான ஒரு சாதனை செஞ்சிருக்காங்க. ஏன்னா இந்த வெற்றி பெற்றதன் மூலமாக இந்த மாணவர்களுக்கான சிறந்த விளையாட்டில் நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்பது வந்து உறுதியாகிறது. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய கல்வி நிறுவனம் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். செந்தில் ராஜ்குமார், டைரக்டர் ஆபரேஷன்ஸ், கல்வி குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ். பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 மாநிலங்களைச் சேர்ந்த அணிகளும் 2 யூனியன் பிரதேசங்களும் வந்து பங்கு பெற்றது. இதுல வந்து நம்ம தமிழ்நாடு வந்து 79 புள்ளிகள் பெற்று ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றது. இது வந்து மகிழ்ச்சியான செய்தி. இந்த போட்டியில நம்மளுடைய மதுரை மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 45 பேர் பங்கு பெற்று எல்லா மாணவர்களும் பதக்கம் வென்றிருக்காங்கிறது தான் வந்து ஒரு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய பயிற்றுனர்களும் நம்மளுடைய HCL group of team தான். இதுக்கு வந்து ஒரு பெரிய ஊக்கத்தையும் அவங்களுக்கு அளிச்சு, இந்த வருடம் பூரா அந்த பிராக்டிஸ் பண்ணோம்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சாதாரண மனிதனும் சாதனை ஆகலாம் என்கிற மாதிரி நம்மளுடைய மாணவர்கள் எல்லாருமே வருடம் பூரா பிராக்டிஸ் பண்றதுனாலதான் இந்த மாதிரி ஒரு சாதனையை வந்து நம்மளால படைக்க முடிஞ்சது. ஸோ இதுக்காக மீண்டும் ஒரு முறை அவர்கள் எல்லாத்தையும் மனமாற பாராட்டி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.